Praise Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம் ஆண்டவரின் நாமத்தை குறித்து ஒரு வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் 16வது அதிகாரம் 13வது வசனம். அப்பொழுது அவள், என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று பெயரிட்டாள். ஆம் பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்துல நம்ம வாசித்தோம். அப்பொழுது அவள் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா அப்படின்னு யாரை குறித்து சொல்றாங்கனாக்கா, ஆகார் அப்படின்ற பெண்ணை குறித்து ஆதியாகமத்துல சொல்றாங்க. அவள் வனாந்தரத்திற்கு போகிற வழியில் தேவன் அவனை சந்தித்தார். பாருங்க, அவ எந்த வழியும் ஓப்பமே இல்லாம ஒரு வனாந்தரத்தின் நடுவாய் நடந்து கொண்டு போறாள். அப்ப யாருமே தன்னை பார்க்க இல்லையே அப்படின்றப்ப கடவுள் ஆண்டவர் அவருக்கு வெளிப்பட்டு நீ எங்கே போகிறன்னு சொல்லி அவர் விசாரிக்கிற தேவனா இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவரை காண்கின்றார். அவர் மற்றவங்களுக்கு தெரியாதவங்க எங்க போறோம், நம்மளை யாரும் வாட்ச் பண்றாங்களான்னு. ஆனா நமக்கு மேல இருந்த ஆண்டவர் நம்முடைய போக்கையும் வரத்தையும் கவனிக்கிற தேவனா இருக்கிறார். அநேக பிரச்சனைகள் மத்தியில வனாந்தரமான சூழ்நிலை நம்ம நடந்து போகலாம். அப்ப நீங்க நினைக்கலாம், என்னை யாருமே பாக்குறதுக்கு இல்லையேன்னு. அப்ப இந்த வசனத்தின்படியாக கூட நம்மை காண்கின்ற தேவன் ஒருவர் இருக்கிறார். நம்ம அவருடைய குரலை கேட்டு அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது அவர் நம்மை கண்டு நம்முடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எல்லா துயரங்களிலிருந்தும் நீக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களை காண்கின்ற தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உங்களுடைய எல்லா நெருக்கமான வனாந்தரமான சூழ்நிலைகளில் நீர் எங்களை அப்பா கரம் பிடித்து வழிநடத்துகிறீரே, அதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எங்களை காண்கின்ற தேவன், எங்களை உற்று நோக்குகிற தேவன், நீர் எங்களோடு இருந்து எங்களை கொண்டு செய்கிற காரியம் அப்பா பயங்கரமா இருக்க போகிறது, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். காண்கின்ற தேவன் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறதுனால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை கரம்பிடித்து வழிநடத்தும்படியா இந்த வேளையிலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.